TAMIL சினிமால பல படங்களுக்கு நடன இயக்குனரா இருந்து அப்புறம் அப்படியே சின்ன திரை பக்கம் வந்து மானாட மயிலாட ஷோ நடத்தி பிரபலமானவங்க தான் கலா மாஸ்டர். இவரோட முதல் கணவர் யாருன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். கலா மாஸ்டர் தன்னோட ஸ்கூல் படிப்பை நிறுத்திட்டு பனிரெண்டு வயது இருக்கும் போதே பாலச்சந்தர் கொடுத்த வாய்ப்பினால சினிமாவுக்குள்ள வந்தாங்க. அப்புறம் அவங்களோட திறமையால TAMIL, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பல படங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணி பிரபலமானாங்க. இது தவிர ஜாப்பனீஸ், இத்தாலியன் படங்களுக்கும் கொரியோகிராஃபரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலா மாஸ்டர் கோவிந்தராஜன் அப்படிங்கிற சவுதி அரேபியாவை சேர்ந்த பிசினஸ் மேனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கோவிந்தராஜன் நடிகை சினேகாவோட அண்ணன் தான். திருமணத்துக்கு பிறகு கலா மாஸ்டர் தன்னோட கணவருக்காக சினிமால இருந்து விலகி துபாயில போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா கொஞ்ச காலத்திலேயே ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு சென்னை வந்துட்டாங்க கலா மாஸ்டர். இதனால நடிகை சினேகாவுக்கும் கலா மாஸ்டருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. கலா மாஸ்டரோட தங்கையான பிருந்தா மாஸ்டர் ஒரு இன்டர்வியூல சினேகா ஒரு மோசமான டான்சர், அவங்களுக்கு டான்ஸ் ஆடவே தெரியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சினேகா, என் கூட நடிச்ச நடிகர்களுக்கு தெரியும் நான் நல்ல டான்சரா இல்லையான்னு, மத்தவங்க சொல்றதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல கலா மாஸ்டர் மற்றும் பிருந்தா மாஸ்டரால சினேகாவுக்கு பட வாய்ப்புகள் குறைஞ்சதாகவும், அதே மாதிரி கலா மாஸ்டர் சினேகா கூட ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஸ்டெப்ஸை கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இப்ப கலா மாஸ்டர் ரெண்டாவதா மகேஷ் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டு சென்னையில செட்டில் ஆயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.